பார்க்ஸ் கல்லூரியில் இன்று திருப்பூர் சயின்ஸ் கிளப் மற்றும் ஜேசிஐ திருப்பூர் மெட்ரோ இணைந்து நடத்திய அறிவியல் கண்காட்சி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. பல்லடம் அருகே சின்னக்கரையில் உள்ள பார்க்ஸ் கல்லூரியில் இன்று திருப்பூர் சயின்ஸ் கிளப் மற்றும் ஜேசிஐ திருப்பூர் மெட்ரோ இணைந்து நடத்திய அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்த அறிவியல் கண்காட்சியில் திருப்பூர் சயின்ஸ் கிளப் வல்லுநர்களால் பயிற்சி அளிக்கப்பட்ட ஆயிரம் மாணவ மாணவிகள் தாங்கள் தயாரித்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர். திருப்பூர் மாவட்டத்தில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர்ஸ் மற்றும் சந்திராயன் த்ரீ ஏவுகணை, ஆதித்யா எல் ஒன் போன்ற மாதிரிகளை தயாரித்து எப்படி இயங்கும் என்பதை மற்ற மாணவர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் விளக்கமாக கூறினார். மேலும் நேற்று இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் சூரியனை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட ஆதித்யா எல் ஒன் விண்கலம் வெற்றிகரமாக பூமியில் இருந்து சுமார் பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட்டதை கொண்டாடும் வகையில் மாணவர்கள் இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கல மாதிரியை தயாரித்ததாகவும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகளுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். மாணவர்களின் திறமையை வளர்க்கவும் அவர்களை உற்சாகப்படுத்தவும் விதமாகவும் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கண்காட்சியில் பங்கு பெற்ற ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அடுத்த கட்டமாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு இதேபோன்று பயிற்சி அளிக்கப்பட்டு அறிவியல் கண்காட்சி நடத்தப்பட உள்ளதாகவும் திருப்பூர் சயின்ஸ் கிளப் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கால மாற்றங்கள் எதுவுமே நடந்திருக்காது. இது வந்து சூரியன். இது வந்து ஒரு கான்கேவ் ஷேப்ல இருக்கும், அதாவது இப்படி வளைஞ்சிருக்கும். இதோட பேர் வந்து ஹீலியோசென்ட்ரிசம். இந்த ஹீலியோசென்ட்ரிசம் தியரி தான் உண்மையான தியரி. இது வந்து ஜியோசென்ட்ரிசம் சொல்லுவாங்க. இப்ப இது வந்து ஒரு பிளானட்டா நீங்க நினைச்சுக்கோங்க. இந்த பிளானட் வந்து ஒரு கான்கேவ் ஷேப்ல இப்படி சுத்தி வராம நம்ம பிளானட் எப்படி வரும், ஒரு ஓவல் ஷேப்ல வரும். ஒரு முட்டை மாதிரி ஒரு ஓவல் ஷேப்ல வரப்போகுது. அப்படி ஓவல் ஷேப்ல வரும்போது நம்ம பூமி வந்து சூரியன் கிட்ட வரும்போது நமக்கு சம்மர் சீசன் கிடைக்கும். இதே இப்படி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போனதுக்கு அப்புறம் அது வந்து நமக்கு ரெய்னி சீசனா மாறும். அடுத்து வந்து அது வின்டர் சீசன். ஆனா நீங்க யோசிப்பீங்க இல்லையா, இப்போ வந்து நவம்பர், டிசம்பர், அதுக்கடுத்து ஜான்வரி, இதுக்கடுத்து அதெல்லாம் வின்டர் சீசன் தானே, இப்படி உடனே சம்மர் சீசன் கிடைக்குது? அதுக்கான பதில் இருக்கு. இப்ப ஒரு பீக்கு, ஒரு உயரமான இடத்துக்கு நம்ம எவ்வளவு ஸ்லோவா போறோமோ எவ்வளவு ஸ்பீடா போறோமோங்கிறது மேட்டர் இல்லை. ஆனா அப்படி போனதுக்கு அப்புறம் நம்ம வேகமா கீழே கீழே இறங்கி வருவோம். அதனாலதான் ரெய்னி சீசன் போறது, அதாவது வின்டர் சீசன் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு வேகமா சம்மர் சீசன் வர்றதுக்கான காரணம் எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா நம்மளோட பூமி நம்ம ஒரு பீக்குக்கு போறோம், அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமா கிட்ட வரும். இதனாலதான் கால மாற்றங்கள் நடக்குது. சம்மர் சீசன் சீக்கிரமா வர்றதுக்கு காரணம் இதுதான்.
இங்க பதில் தெரியும். பதில்.
Cheran Murasu செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் ராஜசேகருடன் பல்லடம் செய்தியாளர் அசோக் மற்றும் செய்தி பிரிவு. உங்கள் Cheran Murasu செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.